ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. நம்ம துளசி தியாவை கூப்பிட்றதுக்காக ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே மீனாட்சி அனுப்புன ஆளுங்கெல்லாம் தியா கிட்ட பொய் சொல்லி அவங்கள காரில் கடத்திட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது தியா வந்து துளசி அம்மா அப்படின்னு கத்தும்போது தியா மூக்கில் மயக்க மருந்து வச்சிடுறாங்க. அதனால தியாவும் மயக்கமாயிடுறாங்க. அப்போ துளசி வந்து ஸ்கூல் ஃபுல்லாக தியாவை தேடி பார்க்குறாங்க. தியா எங்கேயுமே இல்லை. அப்போ மிஸ் கிட்டலாம் கேட்குறாங்க, தியாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ அந்த மிஸ் எல்லாம் சொல்கிறாங்க, தியா எப்பயோ கிளம்பி போயிட்டாலே அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டதுமே துளசி வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ வாட்ச்மேன் கிட்ட கேட்கும்போது வாட்ச்மேன் சொல்கிறாரு, உங்கள் பொண்ணை யாரோ 4 பேர் வந்து உங்கள் அம்மா கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ துளசி வந்து செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன நீங்கள் இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறீங்க, யார் வந்து கூப்பிட்டாலும் நீங்கள் இப்படி தான் குழந்தைய அனுப்பிச்சு வச்சிருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அந்த வாட்ச்மேன் சொல்கிறாங்க, இல்லைம்மா உங்கள் அம்மா தான் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் சரி உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்களும் சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிட்டோம் அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு துளசிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வெற்றிக்கு கால் பண்ணுறாங்க. வெற்றி, நம்ம பொண்ணு தியாவை காணோம், யாரா 4 பேர் காரில் கூட்டிகிட்டு போனதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, நம்ம வெற்றியும் துளசி கிட்ட சொல்கிறாங்க, துளசி எதுக்குமே பயப்படாதீங்க, கண்டிப்பாக அந்த மோனிகாவோட வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது மோனிகா கிட்ட போய் கேட்கும்போது மோனிகா சொல்கிறாங்க, என்ன தியாவை காணோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதறாங்க. இதை கேட்ட துளசி வெற்றிக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்கிறீங்க நீங்கள் தான் தியாவை கூட்டிகிட்டு போயிருப்பீங்க நாங்கள் நினச்சிட்டு இருந்தா தியாவை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போகலன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மோனிகா வந்து செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன துளசி விளையாண்டுட்டு இருக்கியா, எங்கள் அண்ணன் பொண்ணு என்கிட்ட கூட நான் எவ்வளோ நாளாக நான் கேட்டுட்டு இருந்தேன், ஆனால் நீ தான் என் பொண்ணு மாதிரி நான் வளர்ப்பேன், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு தியாவை எங்கள் கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போனேன். இப்போ என்னன்னா தியாவை காணோம்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. இதை கேட்ட வெற்றி வந்து மோனிகா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மேடம், தியா காணன்றனால ஒருவேளை நீங்கள் கூட்டிகிட்டு போயிருப்பீங்களோ அப்படின்ட்டு தான் உங்ககிட்ட இருந்து நாங்கள் விசாரித்தோம், வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மோனிகா சொல்கிறாங்க, என்ன ஆளாளுக்கு விளையாண்டுட்டு இருக்கீங்களா, அவ என்னோட அண்ணன் பொண்ணு, அவ எங்க வீட்டில் எப்படி வாழ வேண்டியவ தெரியுமா, அவளை கூட்டிட்டு போயிட்டு உன்கிட்ட வச்சுக்கிட்டு இப்போ அவளை காணோன்னு சொல்லிட்டு இங்க வந்து நாடகம் ஆடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசியை பயங்கரமா திட்டுறாங்க. இதை கேட்ட வெற்றி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க துளசி, இனிமேட்டு இவங்க கிட்ட பேசி ஒன்றும் இல்லை, நாம போயிட்டு தியாவை தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போக, அப்போ மோனிகா சொல்றாங்க, உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன், என் அண்ணன் பொண்ணை சொத்துக்காக நீங்க தான் ஏதோ பண்ணிட்டு இப்போ தெரியாத மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா உங்களை பிடிச்சி உள்ளத்துக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா சொல்றாங்க. இதை கேட்ட துளசி வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாரு மோனிகா, சும்மா சொத்து சொத்துன்னு பேசிக்கிட்டு இருக்காத, அந்த சொத்து நான் நினைச்சிருந்தேன்னா நான் எப்படி வேணாலும் அதை அனுபவிக்கலாம், ஆனால் அந்த சொத்து எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு எனக்கு தியா மட்டும் தான் போதும்னு நான் தியாவை கூட்டிட்டு போயிட்டேன், இதெல்லாம் உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, நான் தியாவை போய் தேட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு மோனிகா வந்து செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. என் அண்ணன் பொண்ணை தொலைச்சிட்டு என்கிட்டே வந்து சண்டை போட்டுட்டு போறீங்களா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன், இருங்க உங்க மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போலீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
அந்த போலீஸும் அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு துளசியை தேடி துளசி வீட்டுக்கு வராங்க. அப்போ துளசி வெற்றி ரெண்டு பேருமே எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டு தியா எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்போது இங்கே ஈஸ்வரமூர்த்தி அபிராமி வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. என்ன துளசி எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போது துளசி வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, தியாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரமூர்த்தி வந்து துளசி மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாரு துளசி, ஆரம்பத்திலேயே நாங்கள் சொன்னோம் பேசாமல் தியாவை அவங்க அத்தைக்கிட்டே ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் உன் பொண்ணு மாதிரி பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்த, இப்போ என்னாச்சு பாத்தியா, இப்போ தியாவை காணோம், அந்த பழி யார் மேலே வந்து விழுவும், இந்த குடும்பத்து மேலே தான் வந்து விழுவும், இந்த குடும்பத்துக்கு நீ அசிங்கம் அவமானம் அதை மட்டும் தான் நீ கொடுத்துக்கிட்டே இருக்க, உன்னால என்ன நல்லது நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட துளசிக்கு வந்து செம்ம கோவம் வருது. வெற்றி சொல்கிறாங்க, என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க, தியாவை காணோம்னு சொல்லிட்டு அவங்க துடிச்சு போயிருக்காங்க, இந்த நேரத்தில் அவங்கள நோகடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசியை கூட்டிட்டு உள்ள போறாங்க. அப்போ மீனாட்சி அபிராமி கிட்ட சொல்றாங்க, அத்தை இது சரியில்லை, ஒழுங்கா அந்த தியாவை அவங்க அத்தைக்கிட்டே ஒப்படைச்சிட சொல்லுங்க, தேவையில்லாம தியாவை இங்க வச்சுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனைலாம் நம்மளை தேடி வந்துகிட்டே இருக்கு, இந்த துளசினாலே பிரச்சனை தான், இந்த துளசி என்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அப்பலேருந்து எல்லாரோட நிம்மதியும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம துளசி ரூம்குள்ள வந்து ஃபோன் போட்டு லக்ஷ்மி கிட்ட அழுதுட்டு இருக்காங்க, அம்மா தியா பாப்பாவை காணோம், ஸ்கூல்ல யாரோ கூட்டிட்டு போயிட்டதா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி, இதை கேட்ட லக்ஷ்மி வந்து துளசிக்கு தைரியம் சொல்றாங்க, நீ எதுக்குமே பயப்படாத துளசி, நம்ம தியா எங்கேயும் போயிருக்க மாட்டா, கண்டிப்பா அவளை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம வெற்றி வந்து மீனாட்சி மேலதான் சந்தேகப்படுறாங்க. எனக்கு என்னமோ மீனாட்சி அண்ணன் மேலதான் சந்தேகமா இருக்கு. ஒண்ணு மோனிகா வந்து தியாவை கூட்டிட்டு போயிருக்கணும், ஆனா மோனிகா வந்து தியாவை கூப்பிடல அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போ அவங்களும் மோனிகாவை கூப்பிடலன்னா இந்த வீட்டுல தியாவுக்கு எதிரி வேற யாரும் இல்லை, எங்க அண்ணி தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ துளசி சொல்றாங்க, வெற்றி உங்க அண்ணிக்கிட்ட கேட்டு எப்படியாவது தியாவை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வெற்றி சொல்றாங்க, கவலைப்படாதீங்க துளசி, நான் கண்டிப்பா நம்ம தியாவை கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. மீனாட்சி கிட்ட போய் பேசுறாங்க, அண்ணி நீங்க தான் தியாவை ஏதோ பண்ணிருக்கீங்க, ஒழுங்கா எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மீனாட்சி சொல்றாங்க, என்ன வெற்றி நினைச்சுக்கிட்டு இருக்க, தியாவை யாரோ தூக்கிட்டு போனதுக்கு அதுக்கான காரணம் நான் தான் சொல்லிட்டு என்கிட்ட சண்டை போடுறதுக்கு நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வெற்றி சொல்றாங்க, நான் வந்து உங்க ஹஸ்பண்ட் முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்தினேன் அப்படின்றதுக்காக என்னைய பழி வாங்கணும் தானே தியாவை தூக்கி வச்சிருக்கீங்க, தயவு செஞ்சு அந்த குழந்தைய என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அப்புறம் நான் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மீனாட்சி கொஞ்சம் பயப்படுறாங்க. ஒரு வேளை இவன் ஏதாவது பண்ணி தொலைச்சிட போறான், நம்ம வெற்றிக்கும் ஒரு வழி பண்ணணும், அவனுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துடுச்சு, நம்மள வெற்றி ஏதாவது பண்றதுக்குள்ள அவனை நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக் காலில் தியா இங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லி வெற்றியை ஒரு குடோனுக்கு வர வைக்கிறாங்க. வெற்றியும் தியா இருக்கிற குடோனுக்கு வராங்க. அங்கே வந்துட்டு தியா தியான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பக்கமும் தேடிட்டு இருக்காங்க, எங்கேயுமே இல்லை. கடைசியில் ஒரு ட்ரால திறந்து பார்க்குறாங்க. அப்போ தியா வந்து கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம வெற்றி வந்து தியா அப்படின்னு சொல்லிட்டு தியாவை தூக்குறதுக்காக போறாங்க. அப்போ நம்ம வெற்றி தலையிலேயே மீனாட்சி வந்து ஒரு கம்பியால அடிச்சிடுறாங்க. நம்ம வெற்றி அந்த இடத்துல அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. அப்போ மீனாட்சியோட வில்லத்தனத்தை தான் காட்டுறாங்க. என்ன வெற்றி, அவ்வளோ சீக்கிரம் நீ தியாவை தூக்கிட்டு போயிட முடியுமா? யாருக்கிட்ட மோதுற? இந்த மீனாட்சி கிட்ட மோதுற. இந்த மீனாட்சி கிட்ட மோதுனா என்ன நடக்கும்னு இப்பயாவது நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெற்றி கிட்ட வந்து மீனாட்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வெற்றி, தியா இவங்க ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல கட்டி போட்டுறாங்க. ஆனால் மீனாட்சி சும்மா லேஸ்பட்ட ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம வெற்றியை. நம்ம வெற்றி யாருன்னு தெரியாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக நம்ம வெற்றி மீனாட்சியை சும்மாவே விட மாட்டாங்க. நம்ம வெற்றிக்கு கொஞ்ச நேரத்தில் மயக்கம் தெளிஞ்சிருது. அப்போது நம்மளெல்லாம் இப்படி பண்ணது மீனாட்சி அண்ணி தான் அப்படின்றத நம்ம வெற்றியும் புரிஞ்சுக்கிறாங்க. அங்கேருந்து நம்ம தியாவை எப்படியாவது காப்பாற்றி கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி முன்னாடி மயக்கமாகவே இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. அப்போ திடீர்னு கண் முழிச்சு நம்ம மீனாட்சியை அடித்து நம்ம தியாவை தூக்கிட்டு போயிடுவாங்க. என்னடா இவ்வளோ நாளாக நம்ம வெற்றிக்கு எந்த ஒரு ரோலுமே கொடுக்காம இருந்தாங்களே அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம எதிர்பாராத விதமாக நம்ம வெற்றிக்கு சூப்பரான ஒரு ரோல் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வெற்றி மீனாட்சியை வெளுத்து வாங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி தான் குழந்தைய கடத்துனாங்க அப்படின்ட்டு போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள உள்ள தள்ளி கம்பி என்ன வைக்கணும். அப்போ தான் எபிசோட் வந்து வேற லெவலில் போகும். நம்ம வெற்றி கிட்ட மோதினா நம்ம வெற்றி சும்மா இருப்பாங்களா? மீனாட்சி பண்ண தப்புக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைச்சி ஆகணும். நம்ம வெற்றியும் தியாவை காப்பாற்றிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்போது மோனிகா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து துளசி வெற்றிக்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்ககிட்ட பேசாமல் தியாவை கொடுத்துருங்க, தியா உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக ஆபத்து தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட துளசி வந்து சொல்கிறாங்க, இல்லை என்னால் முடியாது, தியா என்கிட்ட தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மோனிகா சொல்கிறாங்க, ஆமாம் இந்த வீட்டிலே தியாவுக்கு நிறைய எதிரிங்கள் இருக்காங்க, அப்போ எப்படி எங்கள் அண்ணன் பொண்ணை நம்பி இங்கே விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம துளசி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, இந்த வீட்டில் தியாவுக்கு எதிரிங்க இருக்காங்கன்னா அப்படிப்பட்ட வீட்டில் நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தியாவை கூப்பிட்டுட்டு வெளியில் கிளம்புறதுக்காக தான் பார்க்குறாங்க. அப்போது நம்ம வெற்றி சொல்கிறாங்க, இருங்க துளசி, நீங்கள் மட்டும் போகிறீங்க, நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெற்றியும் வீட்டை விட்டு வெளியேறிடுவாங்க. ஏன்னா இந்த மீனாட்சி பண்ண வேலைக்கு கண்டிப்பாக நம்ம வெற்றி துளசி வந்து அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க. நாளை பின்ன இந்த மீனாட்சி எந்த எல்லைக்கும் போவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி வந்து தியாவை கூட்டிகிட்டு வந்துருவாங்க. இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.